தனியார் நிகழ்ச்சியில் நிறைய ஷோஸ் ஹிட்டானாலுமே அதில் மிக முக்கியமாக சொல்லப்படுற நிகழ்ச்சி என்னன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் நடிக்கிற சூப்பர் சிங்கர் அண்டு அதுக்கு ஆப்போசிட் நடக்கிற ஜீ தமிழில் சரிகமப அப்படின்னு நிகழ்ச்சி தான். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறதுக்காக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா குழந்தைகளையும் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுவும் ஏழை குழந்தைகளாக பார்த்து தேர்ந்தெடுத்து அது மூலிமா டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஜீ தமிழ். ஜீ தமிழை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் பெருசாக வந்து இப்போ பயங்கரமாக அடி வாங்குறதுனால அவங்களுக்கு கடும் போட்டியாக நிலவிட்டு இருக்க சரிகமப இப்போ அடுத்தடுத்து நிறைய பர்ஃபார்மர்ஸை உள்ளே இறக்கி, அதாவது ஏழை குடும்பத்திலேருந்து அந்த பர்ஃபார்மன்ஸை உள்ளே இறக்கி அது மூலியமாக வந்து டிஆர்பியை பயங்கரமாக டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி மக்களுக்கு நல்லது செய்யும் விதமாக வந்து நிறைய விஷயமும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்க நிகழ்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் உலகெங்கும் இருக்கிற தமிழக மக்கள் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. அந்த நிகழ்ச்சியில் என்ன மாதிரி விஷயம் நடந்தாலுமே அது காட்டுத்தீ போல் உடனே பரவுற அளவுக்கு அந்த சேனல் தான் மொத்த பேரும் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதை பற்றின ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நிகழ்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தைகள் வந்து நம்ம சொல்கிற விஷயங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நடிகனோ ஒரு நடிகையோ ஒரு கெட்ட வார்த்தையோ இல்லை நம்ம வீட்டில் இருக்க கெட்ட வார்த்தையோ பார்த்தோம்னா அப்படியே அந்த குழந்தை வந்து பார்த்து ரிப்ளிகா பண்ணும். அப்போது ஒரு கோடி மக்கள், அதாவது கோடிக்கணக்கான மக்கள் வந்து பார்க்குற டிவியை எத்தனை குழந்தைகள் ரிப்ளிகா பண்ணும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அந்த விதமாக நேற்று ஒரு பட ப்ரொமோஷனுக்கு வந்த ஒரு குழுவினர் வந்த ஹீரோயின் அந்த படத்துக்காக பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சிறுவன் வந்து பாட்டு பாடுறான். அந்த பாட்டு பாடி முடித்த உடனே அவனுக்கு பயங்கரமான அப்ளாஸ் வருது. எல்லாருமே வேற லெவல் தம்பி, செம்மையாக பண்ணீங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த சிறுவன் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான். இது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷ விஷயம்தான். ஆனால் நம்ம சொல்ல போகிறது அது கிடையாது. அவன் பக்கத்தில் இந்த ஹீரோயினுக்கு முத்தம் கொடுக்கறதுக்காக போகும்போது அந்த ஹீரோயின் திரும்புகிறாங்க, அது லிப்லாக்காக மாறுது. அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் பீக்கில் போயிட்டுருக்கு. இதை பார்த்த நடுவர்கள் ஏடா இவ்வளோ கேவலமாக பிஹேவ் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தார். அதெல்லாம் தாண்டி சரிகமா நிகழ்ச்சியில் வந்து ஒரு நல்ல டிஆர்பி நல்ல ஒரு ஷோவாக போயிட்டு இருந்தது. சமீபத்தில் இப்படி நடந்த சம்பவத்தினால முகம் சுளிக்கும் விதமாக நடந்து போச்சு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நடிகர் நடிகைகள் சொல்கிற விஷயங்களை குழந்தைகள் ரிப்ளை பண்ணுறது ஓகே, ஆனால் அது சினிமாவோட முடிஞ்சு போயிடும். ஆனால் சீரியலோ இல்லை வந்து இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோ நடக்கிற விஷயங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிரும். சிறுவர்கள் செய்த இந்த தவறு வந்து பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் அவங்களை மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். அதை தாண்டி இந்த மாதிரி ஷோவில் ஆக்சுவலி ஸ்பீக்கிங் அந்த எடிட்டர் இதை தூக்கியிருக்கணும், ஏன் இதை போட்டு பப்ளிஷ் பண்ணி அதுலேயும் டிஆர்பி பார்க்குறாங்கன்னா எல்லாருக்குமே ஆச்சரியத்தை தெரியுதுன்னு சொல்லலாம். ரியாலிட்டி ஷோ பொறுத்த வரைக்கும் அது ரியாலிட்டியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா ரியாலிட்டி ஷோ வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக காட்டுறதுக்காக நிறைய கிமிக்ஸ்லாம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட கிமிக்ஸை பண்ணி தான் இந்த மாதிரி சம்பவத்தை பண்ணியிருக்காங்கன்றது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்திருக்கலாம்னு சொல்லி நிறைய நெட்டிசன்கள் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதையே டிஆர்பியை மாற்றி கோடி கோடியாக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க தனியார் நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் தொகுப்பாளர்கள் மற்றும் அந்த இயக்கியவர்கள் எல்லாருமே சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள் மக்களே.